அனைவருக்கும் வணக்கம். முன்பு இந்தியா என்றால் அதிகம் இறக்குமதி செய்யும் ஒரு நாடு. ஆனால் கடந்த சில வருடங்களாக உலக அளவில் ஏற்றுமதி செய்யும் நாடுகளில், அதுவும் முதல் 10 நாடுகளில் ஒன்றாக மாறியிருக்கிறது நமது இந்தியா. இந்தியா ஏற்றுமதியில் வெள்ளைக்காரர்களையே வாய்பிளக்க வைத்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். நடப்பு நிதியாண்டின் முதல் பகுதியில் 200 பில்லியன் டாலரை தாண்டியிருக்கிறது. எந்திரவியல் பொருட்கள், பெட்ரோலியம் சார்ந்த பொருட்கள், விவசாயம் சார்ந்த பொருட்கள், முத்து மற்றும் நகை சார்ந்த பொருட்கள், துணிமணிகள், ஆர்கானிக் இன்ஆர்கானிக் கெமிக்கல்கள், எலக்ட்ரானிக்ஸ்கள், பார்மசூட்டிக்கல் பொருட்கள் முதலியன ஒரு நிதியாண்டில் முதல் பாகத்தில் இந்த அளவு ஏற்றுமதி உச்சத்தை அடைந்தது இதுதான் முதல் முறை என்று சொல்கிறார்கள். 2024 ஏப்ரல் ஜூன் கால அளவில் 2024 ஏப்ரல் ஜூன் கால அளவில் சரக்கு ஏற்றுமதி 172.23 பில்லியன் டாலராக இருந்தது. ஒரு வருடம் முன்பு 160.05 பில்லியன் டாலர் அளவிலாகத்தான் இருந்தது. இதே நிலை தொடர்ந்தால் இந்தியா இந்த நிதியாண்டு நிறைவடையும் போது 800 பில்லியன் டாலரை தாண்டும் என்று வணிகத்துறை செயலாளர் சுனில் பத்வால் சொல்கிறார். வணிகத்துறை அமைச்சகம் வெளியிட்ட தற்காலிக அறிக்கையின்படி இந்தியாவின் மொத்தத்தில் உள்ள ஏற்றுமதி, அதாவது சேவை ஏற்றுமதி மற்றும் பொருள் சரக்கு ஏற்றுமதி உட்பட ஏப்ரல் முதல் ஜூன் வரையிலான ஏற்றுமதியின் அளவு 200.3 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலானது என்று சொல்கிறார்கள். கடந்த நிதியாண்டின் முதல் பகுதியில் 184.5 பில்லியன் டாலராக இது இருந்திருக்கிறது. அதே சமயம் சென்ற நிதியாண்டில் 53.51 பில்லியன் டாலராக இருந்தால் இந்த ஆண்டு 2024 ஜூனில் அது 5% அதிகரித்து 56.18 பில்லியன் டாலராக உயர்ந்திருக்கிறது. 2024 20%, அதாவது 2024 20.98 டாலராகவும் உயர்ந்திருக்கிறது. இந்த நிதியாண்டில் 800 பில்லியன் டாலரை தாண்டும் என்றும் பியூஷ் கோயல் அவர்களும் இது தொடர்பாக கருத்து தெரிவித்திருக்கிறார். இது தொடர்ந்தால் ஏற்றுமதி அளவு வளர்ச்சியடையவும் சர்வதேச ஏற்றுமதி நாடுகளில் இருக்கும் இந்தியாவிற்கு ஒரு பெரும் பங்கு வகிக்கும் என்பதும் அது அடுத்த கட்டங்களை அடையும் என்றும் சொல்கிறார்கள். சீனா, ரஷ்யா, ஈராக், சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கான ஏற்றுமதியில் சொல்லும்படியான அதிகரிப்பை இந்தியா கொண்டிருக்கிறது. இந்த நிதியாண்டில் 800 பில்லியனை தாண்டி, அதாவது சுமார் 850 பில்லியன் அளவுக்கு மேல் இலக்கு நிர்ணயித்திருக்கும் இந்தியா அடுத்த 2-3 ஆண்டுகளில் உலகின் மூன்றாவது அல்லது நான்காவது இடத்தை இந்தியா பிடிக்கும் என்று சொல்கிறார்கள். தற்போது இந்தியாவின் முன்னால் இருக்கும் நாடுகள் என்று சொல்வது இந்தியாவிற்கு அடுத்து ஜப்பான், ஜப்பானுக்கு முன்னால் இருப்பது நெதர்லாந்து, அதற்கு முன்னால் பிரான்ஸ், அதற்கு முன்னால் யூகே, ஜெர்மனி, சீனா தான் முதலிடத்தில் இருக்கிறது. இப்போது இனி இந்தியா இதே நிலை தொடர்ந்தால் இந்த படிகளை தாண்டி தாண்டி முன்னோக்கி செல்லும் என்றும் சொல்கிறார்கள். சீனாவை தாண்டி வர சற்று கால அளவு எடுத்துக்கொண்டாலும் இதே அளவில் முன்னேறினால் அடுத்த ஆண்டு அமெரிக்காவை பின்னுக்கு தள்ள முடியும் என்றும் சொல்கிறார்கள். கடந்த வருடத்தைப் போல இந்த ஆண்டும் வியாபாரத்துறையில் இந்தியாவின் பரிமளிப்பு தொடர்கிறதாக சொல்கிறார்கள். ஈரானின் சாம்பகார் துறைமுகமும் மியான்மர் மற்றும் ஸ்ரீலங்கா, பங்களாதேஷில் உள்ள துறைமுகங்களை நம் நிர்வாகத்தின் கீழ் கொண்டு வந்ததும் இந்த வியாபார சங்கிலியை பெரிதுபடுத்தவும் எளிமையாக்குவதற்கும் வசதியாக இருந்ததும் இந்த வளர்ச்சியின் ஒரு பகுதியாக சொல்லப்படுகிறது. ஆக இந்தியாவின் இந்த ஏற்றுமதி துறையில் இந்தியா படுவேகமாக முன்னேறி கொண்டிருப்பதும் வெகு விரைவில் இந்தியா உலக ஏற்றுமதி நாடுகளில் மூன்றாவது நான்காவது இடத்தில் வரும் என்பதில் மாற்று கருத்தில்லை. விரைவில் இந்தியா முதல் இடத்தை நெருங்கும் என்றே தோன்றுகிறது. இப்போது முதல் இடத்தில் இருப்பது 3.5 ட்ரில்லியன் டாலருக்கு மேல் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கும் சீனா தான்.